வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு ஒரு டிஅடிக்ஷன் பேஷண்ட் பத்தி பார்க்க போறாங்க. ஒரு பையன், அம்மா பையன். அந்த பையன் வந்து ஒரு 19-20 வயசு தான் இருக்கும். நல்லா ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருந்த பையன் தான் திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க அடிமையாகி அவன் ரொம்ப வீட்லயே வந்து ரகளை பண்ண ஆரம்பிச்சிட்டான். வேலைக்கு போறதில்ல, வீட்டுல அம்மா வந்து சம்பாரிச்சு வச்ச காசை வந்து கேட்டு கேட்டு வாங்கி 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 குடிக்க போறது, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது. ஏதாவது பையன் வந்து ரொம்ப ரகலைன்னா அம்மாட்ட காசு கேட்கறான், குடுக்கலன்னா ஏதாவது தூக்கி போட்டு உடைக்கிறான், அவங்கள பயமுறுத்துறான், கெட்ட வார்த்தையில திட்டுறான், அம்மாவே தப்பா பேசுறான். இந்த மாதிரி இதுக்கு பயந்து பயந்து அவங்க அம்மா காசு கொடுத்து கொடுத்து ரொம்ப அடிக்ட் ஆயிட்டான். அந்த மாதிரி பையனுக்கு நாங்க வந்து சித்த மருந்து மலர் மருந்து கொடுத்தோம். கொடுத்து என்ன ஆச்சுன்னா அவன் வந்து குடிய கொஞ்சம் கொஞ்சமா மறந்து பழைய நிலைமைக்கு வந்தான். ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னா அந்த பையன் வந்து குடிய மறந்துட்டான். ஆனா வந்து இந்த ட்ரக்கு, கஞ்சா, ஹான்ஸு, பாக்கு இதுக்கு அடிமையாயிட்டான். என்னடா இதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம்னா, கஷ்டப்பட்டு அந்த குடியை நிறுத்தினா இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்க குடிக்கு வேற மாதிரி மருந்து கொடுப்போம். இந்த ட்ரக்கு, கஞ்சா, இந்த புகையிலை, ஸ்மோக்கிங்க்கெல்லாம் வந்து வேற மாதிரி மலர் மருந்து இருக்கு. அந்த மருந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சோம். கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அவனுக்கு வந்து ரொம்ப இதாயிட்டான். என்னடா நம்மளால வந்து ஆல்கஹாலும் யூஸ் பண்ண முடியலையே, ட்ரக்கும் யூஸ் பண்ண முடியலன்னு அவனுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப பதட்டம். அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாறி மாறி ஒரு நாள் இந்த குடிக்கு மருந்து, ஒரு நாள் வந்து ட்ரக்குக்கு மருந்து மாத்தி மாத்தி கொடுத்தோம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு இதுக்காக கொடுக்க முடியும், ஒரு பாக்கெட் தான் கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டே வரும்போது என்ன ஆகுனா அவனால முடியல. கொஞ்ச நாள் வந்து ரொம்ப அவன் ரகலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். குடிக்கவும் முடியலடா, ஆல்கஹாலும் யூஸ் பண்ண முடியல, ட்ரக்கும் யூஸ் பண்ண முடியலன்ட்டு ரொம்ப இதாகி அவனே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு, நான் என்ன சொல்வேன்னா, நீங்க வந்து இந்த மருந்து கொடுக்கும்போது வந்து அவன்கிட்ட ரொம்ப ரொம்ப அன்பா நடந்துக்கணும். எப்ப பார்த்தாலும் இந்த குடிக்காத குடிக்காதன்னு சொல்லக்கூடாது. வழக்கத்தை விட நம்ம ஒரு வயசு 2 வயசு குழந்தைனா எப்படி அன்பா இது பண்ணுவோம், அது மாதிரி ரொம்ப அவன் கூட லவ்வபிளா இருக்கணுமா, ரொம்ப பொறுமையா இருக்கணும், ரொம்ப அவனை நேசிக்கணும், அன்பான வார்த்தையே சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அவனுக்கு வந்து குடிக்க முடியல, வீட்டுல வந்து அம்மா வந்து ரொம்ப அன்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பதான் வந்து அவனுக்கு பழைய நிலைமையே புரிய ஆரம்பிக்குது. நம்ம குடிபோதையில நம்ம ஒரு இதே இல்லாம இருந்துட்டோமே, நம்ம வீட்டையே மறந்துட்டோமே, இவ்வளவு அன்பான அம்மா அன்பான அக்கா இதெல்லாம் விட்டுட்டோமே சொல்லிட்டு அவனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு இப்ப வந்து அவன் ரெண்டையும் விட்டுட்டு நார்மலா இருக்கான். அந்த அம்மாவுக்கு சந்தோஷம்னா அவ்வளோ சந்தோஷம், இத்தனை வருஷம் பட்ட கஷ்டம் வந்து தீர்ந்துச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. இது மாதிரி உங்கள யாருக்கோ இல்ல உங்க தெரிஞ்சவங்க யாருக்கோ இந்த மாதிரி குடிபோதையோ இல்ல ட்ரக்லயோ அடிக்ட் ஆயிருந்தா நீங்க இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த கீழே இருக்கிற என்ன டவுட்டா இருந்தாலும் எங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த மாதிரி நிலைமையில இருந்தாலும் அவங்கள வந்து மீட்டு பழையபடி அவங்கள சந்தோஷமா வாழ்க்கைக்கு திருப்புறதுக்கு இந்த சித்த மருத்துவமும் மலர் மருத்துவமும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுல எந்த பக்க விளைவும் இந்த மருந்துனால வரவே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மருந்தை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சும் கொடுக்கலாம், அவங்களுக்கு தெரியாமையும் கொடுக்கலாம். எந்த நிலைமையில இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.